அருண் விஜய் வந்து ஒரு கம்ப்ளீட் ஹீரோ அவரை பற்றி ஏற்கனவே ஒரு மேடையில் நான் பேசிட்டேன் போதுமான அளவுக்கு இந்த ஆம்பளைங்களை பற்றி நிறைய பேசுறது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அதனால சாரி அருண் இந்த இட்லி கடை படத்தில் நடித்ததில் இந்த இட்லி கடை பட படத்தில் நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நேற்று இப்போ நான் பேச போகிறது உங்களை பற்றி தான் பேச போகிறேன் அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க உங்களை பற்றி தான் பேச போகிறேன் நீங்கள் யாருங்கிறது உங்களுக்கே சொல்ல போகிறேன் நேற்று ஒரு துக்க செய்தி வந்தது என்னை பற்றின ஒரு துக்க செய்தி வந்தது சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் எல்லாம் பொதுவாக என்னை பற்றி மட்டும் இல்லை நிறைய நடிகர்களை வந்து இவர் காலம் ஆயிட்டார் இவர் இறைவனடி சேர்ந்துட்டார் அப்படிலாம் நிறைய துக்க செய்திகள் வரும் அந்த ஒளிபரப்புற அந்த யூடியூபுக்கு மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் ரூபா பணம் கிடைக்கும் வெறும் ஐயாயிரம் ரூபா பணம் கிடைக்கும் அதுக்காக உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷனை சாகடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற இந்த சொசைட்டி இந்த சொசைட்டியில் அன்பு எங்கே கிடைக்கும் அதுவும் தூய்மையான அன்பு எங்கே கிடைக்கும்னா மதுரையில் இந்த ராஜா முத்தையா ஹாலில் தனுஷுங்கிற ஒரு நடிகருக்காக தனுஷுங்கிற ஒரு இயக்குனருக்காக தனுஷுங்கிற ஒரு மகா கலைஞருக்காக இப்படி உயிரையே அன்பாக மாற்றி வச்சுருக்கிற இங்கே தான் அந்த அன்பு கிடைக்கும் எனவே உங்களுடைய இந்த அன்புக்கு என்னுடைய முதல் வணக்கம் இந்த இட்லி கடை வந்து ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு ஒரு பேர் டைட்டில் மட்டும் இல்லை இதுக்கு முன்னாடி சென்னையில் மிஸ்டர் தனுஷ் பேசும்போது சொன்னார் ஒரு நாலு இட்லி வாங்கி சாப்பிட்றதுக்கு அவரும் அவருடைய சகோதரிகளும் நம்ம பூ போல் இட்லின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் இவர் பூ பறித்து அதை கொண்டு போய் விற்று அதில் வந்து இட்லி சாப்பிட்டதாக இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு கதை இருக்கும் எனக்கும் அந்த மாதிரி நான் சின்ன வயசில் ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் தெருவில் ஒரு ஆயா இருப்பாங்க அவங்க இட்லி சுடுவாங்க அங்கே அந்த இட்லி வந்து ரொம்ப சீக்கிரமாக காலியாகிடும் காலையில் அவங்க ஆறரை மணி கடை திறந்தாங்கன்னா ஏழரை மணிக்கே கடை தீர்ந்து போயிடும் அதுக்காக நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா காலையிலே சீக்கிரமாக போய் அங்கே கியூவில் நிற்போம் ஒரு தட்டு எடுத்து வச்சுட்டு போய் கியூவை நிற்போம் அங்கே வந்து அஞ்சனாவுக்கு ஆறு இட்லி கிடைக்கும் அஞ்சனா எங்கள் உள்ளே போயிட்டாங்களா சரி அஞ்சனாவுக்கு ஆறு இட்லி கிடைக்கும் அதுக்கு பூனி பண்ணுறதுக்காக நாங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போய் நிற்போம் அந்த மாதிரி இந்த இட்லி கடை ஒன்றாந்தேதி தான் திறக்க போகுது ஆனால் ஒன்றாந்தேதி திறக்க போகிற இட்லி கடைக்கு அதை பூனி பண்ணுறதுக்காக இப்போவே வந்திருக்கிற பூனி கப்பூர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் மிஸ்டர் தனுஷ் வந்து நீங்கள் என்னவா இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது அவர் சொன்னார் டைரக்டராக இருக்கிறத விட நடிகராக இருக்கிறத விட ஒரு அப்பாவாக இருக்கிறது தான் எனக்கு பெருமையாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர் வந்து அவருடைய குழந்தைங்களுக்கு மட்டும் அப்பா இல்லை இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்களா எனக்கு அருண் விஜய்க்கெலாம் பயங்கர பந்தாவாக நாங்கள் வந்துடுவோம் ஒரு அப்பா என்ன பண்ணுவார்னா தன்னுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு அவர் மட்டும் ரொம்ப சாதாரணமான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார் இந்த எல்லாம் தனுஷ் கம்பெனியில் தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு பந்தாவா வாங்கன்ட்டு ஆனால் இந்த இட்லி பானையில் இட்லி தட்டு மேலே அந்த இட்லி மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி முன்னாடிலாம் ஒரு வெள்ளை துணி ஒன்று போடுவாங்க நல்ல மல் கிளாத்து தும்பப்பூ மாதிரி இருக்க ஒரு வெள்ளை கிளாத்து ஒன்று போடுவாங்க அந்த கிளாத்தில் ஒரு ஆறு மீட்டர் வாங்கி அதில் நாலு மீட்டரில் வேஷ்டி சத்திக்கிட்டு ரெண்டு மீட்டரில் சட்டை தச்சிக்கிட்டு ஒரு மாலை அந்த மாலை கூட அவருடைய தாத்தாவுடைய மாலையை பாட்டிக்கிட்ட போய் தாத்தான்னு கேட்டு வாங்கி அந்த மாலையை போட்டுக்கிட்டு இப்படி ஒரு சிம்பிளான ஒரு மனிதர் இவர் யாருன்னு கேட்டால் இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம்பூரா புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற ஒரு நடிகர் இவ்வளோ சிம்பிளாக இருந்து இந்த வெள்ளை வேஷியில் வந்து என்ன பண்ணுறாருனா எல்லோருடைய மனசையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாரு இந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடுது நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தேன் அந்த கவிதை வந்து மதுரையில் மீனாட்சி தான் அழகு மதுரையில் மீனாட்சி தான் அழகு பெண்ணே பிரகாரத்தில் நீ இல்லாத போது அதாவது அந்த பொண்ணு அழகாக இருக்கிறா மதுரை மீனாட்சி அம்மனை விட அழகாக இருக்கிறா அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி இந்த தேசிய விருது எப்போ மற்றவங்களுக்கு கிடைக்கும்னா தனுஷோட படம் அந்த தேசிய விருது பட்டியலில் இல்லாதப்ப மட்டும்தான் மற்ற நடிகர்களுக்கு தேசிய விருது கிடைக்கும் இவருடைய படம் அங்க போச்சுன்னு வச்சுங்களேன் வேற எவனுக்குமே தேசிய விருது கிடைக்காது ஒண்ணு இவருக்கு கிடைக்கும் அல்லது இவர் படத்துல வேலை செஞ்ச வாத்தி படத்துல வேலை செஞ்ச ஜி வி பிரகாஷுக்கு இந்த தடவை நேஷனல் விருது கிடைச்சிருக்கு அதனால தேசிய விருது பெற்ற ஜி வி பிரகாஷுக்கு நம்ம எல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுவோம் இன்னைக்கு வரல அவரு இந்த படத்துல நடிச்சவங்களை பத்தி பேசுறதுக்கான நிறைய விஷயம் இருக்கு மிஸ்டர் தனுஷ் மட்டுமே இல்லாமல் மிஸ்டர் அருண் விஜய் வந்து ஒரு கம்ப்ளீட் ஹீரோ ஒரு கம்ப்ளீட் ஹீரோ இந்த படத்தில் ஒரு கம்ப்ளீட் ஒரு வில்லனாக நடிச்சிருக்காரு அது வந்து அவருடைய பெருந்தன்மை அவரை பற்றி ஏற்கனவே ஒரு மேடையில் நான் பேசிட்டேன் போதுமான அளவுக்கு இந்த ஆம்பளைங்களை பற்றி நிறைய பேசுறது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அதனால சாரி அருண் அப்புறம் நண்பர் இளவரசர் வந்திருக்காரு அவர் வந்து இவ்வளோ பெரிய நடிகர்னு தெரியாமல் அவர் கேமரா மேடம் நடிச்சிட்டு இருந்தார் கொஞ்சம் நாளைக்கு கேமரா மன நடிச்சிட்டு இருந்தார் அவர் சபாஷ்னு ஒரு படம் அந்த படத்தோட டைட்டில் அவருடைய ஃபோட்டோகிராஃபியை பார்த்து தான் அந்த டைட்டிலே வச்சுருப்பாங்க அதே மாதிரி இந்த படத்தில் ராட்சஸி ஒருத்தி நடிச்சிருக்காங்க நித்யா மேனன் அவங்க வந்து நல்லா நம்ம மதுரகார பொண்ணு மாதிரி கொஞ்சம் பூசின மாதிரி அழகான முகத்தில் மஞ்சள் பூசின மாதிரி ஒரு அழகான பொண்ணாக இருப்பாங்க அந்த மாதிரி இன்னும் இன்னொன்று யார் ஷாலினி பாண்டேன்னு ஒருத்தவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க உங்களுக்கு இது ஒரு பெரிய சிறப்பான ஒரு விருந்தாக இருக்க போகுது இந்த படம் இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன போர்ஷன் இருக்கேன் நடிச்சிருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வேலை செய்யும்போது தனுஷ் சாரை வந்து நான் ரொம்ப ரசித்தேன் ஒரு டைரக்டராக ரொம்ப ரசித்தேன் நான் இதை ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டேன் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன் டைரக்டர்ஸ் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் யாருமே டப்பிங்க்கு வர மாட்டாங்க டப்பிங்க்கு வர டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க தனுசாரை வந்து நான் டப்பிங்கில் பார்த்தேன் ஒரு படத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் த குவாலிட்டியை டப்பிங்கில் சரி பண்ண முடியும் அந்த மாதிரி டப்பிங்கில் கூட விடாமல் இந்த படத்தோட எந்த பகுதியிலையும் இன்னும் சொல்லப்போனால் அந்த இட்லி கடைன்ற அந்த சிம்பிளிசிட்டியான அந்த எழுத்து உட்பட அவர் செலக்ட் பண்ண ஒரு விஷயம் அதனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் சார் அந்த அஞ்சனா சொல்லும்போது உள்ள போய் இட்லி சாப்பிட போயிட்டேன் சார் சாரி சார் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் நாங்க போய் ஒரு இட்லி வாங்க போவோம் அந்த இடத்துல அஞ்சனா அஞ்சனா கொடுத்தோம்னா ஆறு இட்லி கொடுப்பாங்க அஞ்சனாக ஆறு சார் அஞ்சனா அஞ்சனாகுறது முப்பது பைசா முப்பது பைசா அஞ்சனா அப்புறம் எங்க அம்மா தெரியாம பேர் வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இவ்ளோ கம்மியா வச்சிருக்காங்க எனக்கு பேரு ஆனா அந்த அஞ்சனா இந்த அஞ்சனா மாதிரி இவ்ளோ அழகா இருக்காது <Applause/> தங்க யூ சார் தங்க யூ சார் ஆனா ஒண்ணு மட்டும் பண்ணுவாரு எந்த மேடைக்கு வந்தாலும் அங்க ஒரு பெண் இருந்தா அவங்கதான் உலகத்திலேயே அழகுங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்துட்டு தான் வந்து பார்த்திபன் சார் போவாரு நான் அந்த ஃபீலிங்ல தான் இருக்கேன் இன்னைக்கு இல்ல அது இல்ல எனக்கு இந்த பொழுது போனா போய் வந்துருது வாயில் அது ஏன்னு தெரியும் பாத்தீங்களா இப்பதானே உங்களை பத்தி நல்லவர் வல்லவர்களா பேசுனேன் சார் வி ஹாவ் அ ஃபியூ கொஸ்டின்ஸ் ஃபார் யூ சரியா ஏன்னா இந்த மாதிரி கேள்விகளுக்கு உங்ககிட்டேருந்து வர பதில்கள் வந்து வேற மாதிரி பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஸோ மதுரைக்கு நிறையா சிறப்புகள்லாம் வந்து இருக்குது மதுரையை வந்து மக்கள் வந்து பயங்கர ஸ்வீட்டு அதே சமயம் பயங்கரமான வீரம் இதெல்லாம் தாண்டி சில சில சிறப்புகள்லாம் இருக்குது நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன் அதை வந்து நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க எதனால் அது நம்ம டீம்லேருந்தே இருந்தால் இன்னும் பெட்டர் இட்லி கடையிலேருந்து இல்லை உங்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸாக தோணுச்சுனாலும் ஓகே எப்படி வேணால் உங்களுக்கு தான் ஸோ முதலாவதாக இதுக்காக தான் சார் இவ்வளோ வெயிட் பண்ணி கெஞ்சி எல்லாரும் கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கினேன் மதுரை மல்லி மதுரை மல்லி இந்த மதுரை மல்லிக்கு இவ்வளோ அழகான பொண்ணே தேவையில்லை அந்த மல்லியே ரொம்ப அழகாக இருக்கும் உண்மையிலே வெறும் சௌரியை மட்டும் மாற்றி அந்த சௌரிக்கு மேலே இந்த மல்லிகை போட்டாலே அது ரொம்ப அழகாக இருக்கும் எப்படி சௌரிய வச்செல்லாம் கண்டுபிடிக்கிறது தெரியல சரி ஓகே அந்த மல்லிகைப்பூ கொடுக்குற அளவுக்கு ஒரு அழகான பொண்ணை சமீபத்தில் நான் பார்க்கல அனைவா பார்த்துருவேன்னு நினைக்கிறேன் டீம்ல யாருக்காவது அந்த மதுரை மல்லியை கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கு கொடுப்பீங்க இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் மல்லிகைப்பூ கொடுத்து ஒரு பொண்ணை மயக்கலாம் இல்லையா வெறும் மயக்கத்துக்கு அதை பயன்படுத்தாமல் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கலாம்னு நான் பார்க்குறேன் அந்த மத நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் இங்கே மதுரையிலே இருக்குது இங்கேருந்து கரெக்டாக டூ பாயிண்ட் நைன் த்ரீ கிலோமீட்டர்ஸில் வண்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு அங்கே ஒரு பெருமாள் அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது அந்த பெருமாள் கோயிலில் உள்ள துலுக்கன் ஆச்சியான்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்கு துலுக்கநாச்சியா ஒரு முஸ்லீம் பிரின்சஸ் அவங்க அந்த அம்மன் வந்து அழகரை வந்து காதலிச்சதாக ஒரு ஐதீகம் கதையெல்லாம் எல்லாம் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த மல்லிகை பூ ஒரு மாலையா கட்டி அந்த துளக்க நாச்சியாரை கொண்டு போய் படைச்சு வரலாம் நினைக்கிறேன். அடடா அடடடா இதுக்கு தான் வந்து 파티பன் சார் கிட்ட இந்த கேள்வி எல்லாம் அப்படிங்கற ஒரே ஒரு கடைசி கேள்வி மட்டும் ஓகேவா நான் நிறைய வெச்சிருந்தேன் நீங்க வந்து ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் கடைசி கேள்வி போயிடலாம் ஆடு கலம்ல வர மாதிரி ஒரு சேவல் சண்டை நீங்க வந்து நடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க தனுஷ் அவர்களுக்கு ஆப்போனண்டா பேட்டைக்காரனா யாரை கேஷ் பண்ணா நல்லா இருக்கும் டைரக்டரா யோசிச்சு நீங்க சொல்லுவீங்க அது உங்களுக்கு தெரியும் அந்த சேவல் வந்து சாதாரண சேவல் இல்ல அது தனுஷோட கையில இருக்கிற சேவல் தனுஷோட ஹேண்ட்லிங் எவ்வளவு நல்லா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே ஒரு ஒரு நடிகரியுமே அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு சொல்லியிருக்கேன் அப்ப அந்த சேவலை வந்து அவர் எவ்வளவு பிரமாதமா தயார்படுத்தியிருப்பார் இல்லையா அந்த சேவல்கிட்ட போட்டி போட்டு நம்ம தோக்கறதுக்கு பதிலாக நம்ம சமாதானமாக போயிடலாம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஒரு பத்து டிக்கெட் கொடுங்க நான் சமாதானமாக போயிடுறேன்னு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம் ஓகே சார் Thank you sir, thank you so much and நீங்க ஒரு படத்துக்கு பெரிய பக்கபலம் பலம் ஸோ இந்த படத்தில் வந்து பெரிய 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 பக்க பலமாக இருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறோம் தேங்க்யூ நிறைய இருக்கு சார் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு யாரை கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சார் என்ன வேணா கூட்டி போய்டுங்க நான் இன்னும் பார்க்கல இது என்ன கடைசி கேள்வி என்ன சார் அத கடைசியா நான் கேட்டேன் சார் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரை மக்கள் பத்தி உங்க ஸ்டைல்ல ஒரு கவிதை சொல்லுங்க அப்படின்னு நாங்க வந்து ஒரு தமிழ் கவிதை சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு மதுரையை பத்தி ஒரு கவிதை சொல்லுங்க அது நல்லா இருந்தது அந்த கேள்வி அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து எனக்கு அவுட் ஆயிடுச்சு அப்படியா பத்த வச்சு பத்த வச்சதால கண்ணகி மதுரையை அழிச்சு பேர் வாங்குறதை விட பாசக்கு வச்சதுனால பாசம் வச்சதுனால இந்த மதுரக்கார பசங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை